ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு 2 நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால இன்றைக்கி அவர் தான் சமைக்கிறாங்க. அவரும் பொண்ணும் சேர்ந்து இன்றைக்கி சண்டே முட்டை கிரேவி செஞ்சுருக்காங்க. வாங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 4 முட்டையை வேக வச்சு எடுத்திருக்காங்க. பச்சை மிளகா கீறி வச்சுருக்காங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பட்டை, சோம்பு, கொஞ்சம் கடுகு, 4 வெங்காயம், 4 தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா அரிஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கிட்டாங்க. மண்சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. இதுக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ கடுகு, பட்டை, சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே போட்டதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருந்த வெங்காயத்தையும் போட்டுக்கிட்டாங்க. வெங்காயம் நல்லா எல்லா வெங்காயத்தையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் இன்றைக்கி அவரோட ஸ்டைலில் சமைக்கிறாருங்க. பொண்ணு வீடியோ எடுக்கிறா, நான் வாய்ஸ் அவுட் கொடுக்குறேங்க. இப்போ 4 பச்சை மிளகா போட்டுக்கிட்டாங்க. தக்காளி அரிஞ்சு வச்சுருந்த தக்காளி போடுறாங்க. தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா வணங்குறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் வச்சுருக்காங்க, அதையும் போட்டுக்கிறாங்க. அதுவும் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் நல்லா வணக்கிக்கிட்டாங்க. இப்போ சால்ட் உப்பு போட்டுக்கிறாங்க. தேவையான அளவு சால்ட் உப்பு போட்டுக்கிட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ நல்லா தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த எசன்ஸோடு நல்லா கொதிக்குதுங்க.
இதுக்கு நம்ம வந்து 4 முட்டையை ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ 4 முட்டையும் உள்ளே இறக்கிடலாம். 4 முட்டையும் உள்ளே போட்டாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வைக்கிறாங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து மல்லித்தழை போட்டு இறக்கிட்டா முட்டை கிரேவி ரெடிங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் முட்டை கிரேவி, நல்லா இருக்கான்னு பாருங்கள். இன்றைக்கி எனக்கு லன்ச் கொடுத்துருக்காங்க, பாருங்கள். Thank you.